சிவாய நம. 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். பொதுவாக சனி பகவானுடைய குண நலல்கள், அவருடைய காரகத்தன்மை. பொதுவாக சனீஸ்வர பகவான் சொல்லிட்டாவே நீதிமான் சொல்லலாம். நீதி நியாயங்களுக்கு நம்மளுக்கு ஆள்படக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர், பண்பானவர். பல டாக்டர்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். பல அட்வொகேட்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டைகளுக்கு ஆள்படக்கூடிய அரசியல்வாதிகளை பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். பல நர்ஸுகளை உருவாக்கக்கூடியது, பல கலைத்துறையில நாடகம் நடிக்கக்கூடிய நடிப்பு தன்மையை உடையக்கூடிய கலைத்துறைகளுக்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். பல இன்பமான காரியங்களை வாழ்க்கையில உச்ச நிலை கொடுத்து பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். மண்ணுக்குள்ள கிடக்கக்கூடிய புதையல் கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். சனீஸ்வரன் பகவானுடைய குண நலல்களை அள்ளி கொடுக்கறதுல குபேர சம்பத்து உடையவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல யாருக்காவது கெட்டு போச்சுன்னா என்னென்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் செருப்பு அந்து போகும், அதை தப்பிங்க. அடிக்கடி காலில் இடிபடுவீங்க, ரத்தம் வரும். அடிக்கடி கீழே விழுந்து முட்டி கிட்டி ஸ்கிராட்ச் ஆகும். இப்படி நடக்கக்கூடிய தன்மை உண்டு. எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், காது வலி, பல்லு வலி, இப்படி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். குடல் சம்பந்தப்பட்ட நோயில கணையத்துல வரக்கூடிய நோய், மலச்சிக்கலை உண்டு பண்ணக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். சனீஸ்வரன் பகவான் நல்ல உச்சத்துல இருந்துச்சுன்னா கோயில் அர்ச்சகராகலாம். கோயில் சம்பந்தப்பட்ட கோயிலை பிளெட்ஜ் பண்ணி கோயிலில் ஒரு வேலை கிடைக்கலாம். ஆன்மீகவாதியா இருக்கலாம், ஜோதிடம் சொல்லலாம், குறி சொல்லலாம். இப்படி ஆன்மீக தன்மையில அளவு கடந்த ஒரு உச்சத்துல கொடுக்கக்கூடிய தன்மை சனீஸ்வரன் பகவான் தான். ஆனா ஜாதகத்துல உல்டாவா போச்சுன்னா கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறாங்களே அவங்களுக்கு கெட்டு போனா சனீஸ்வரன் பகவான் தான். திருவண்ணாமலையில கிரிவல பாதையில சாதுக்களா இருந்திருக்காங்க பாருங்க, பிச்சை எடுக்கக்கூடியவங்க, அவங்களுக்கும் சனி பகவான் கெட்டு போச்சுன்னா பழைய துணி, ஜட உடம்பு, முகத்துல மலர்ச்சி இல்லாம அழுக்கு சட்டை, குஷ்டம், யானைக்கால் நோய், இப்படி நோயில அடிபட்டு இந்த மாதிரி மன சஞ்சலப்பு படக்கூடியவங்களும் சனி பகவான் கெட்டு போனாதான். அப்ப ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்ச நிலையில நம்மளை நல்ல மேன்மைப்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்புகளுக்கு சனீஸ்வரன் பகவான் வந்து வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு ஏற்றம்னு சொல்லலாம். சாதாரண அரசியல் இருக்கிறவன் உச்ச நிலையில வரணும்னாலும் சனீஸ்வர பகவானுடைய அருளாட்சி இருந்தா வாழ்க்கை ஜெயிச்சு போகும். இந்த 12 ராசிக்காரர்களும் சனீஸ்வர பகவானை எப்படி வழிபடணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில 6 மணி டு 7 மணிக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் கொஞ்சமாக எள்ளு வாங்கி ஒரு பேப்பரில் முடி போட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது தலைமாட்டில் வச்சுக்கு தூங்கி விடிய காலையில் அதை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி உடம்புல இப்படி தடவி சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை சொன்னாலும் உங்கள் வாழ்க்கை மேன்மையாகும், புண்ணு கூட வராது, இன்னும் தெளிவான வாழ்க்கை இருப்பீங்க. கடன், நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரி, இன்னல் துன்பத்துக்கும் சனி பகவான் தான். ஒரு மனுஷன் உச்ச நிலையில ஆகிறதும் சனி பகவான் தான். அடிமட்ட நிலையில பிச்சை எடுக்கிறதும், அடிமட்ட தொழில் செய்யறதும், டிரைவிங் தொழில் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய டிரைவிங் தொழில் செய்யறதும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, குண நலல்கள். அப்ப இந்த சனி பகவான் மேச ராசியில இருந்து 12 ராசியிலைக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்களுடைய செயற்கை இடம், பொருள், ஏவல். அப்ப மேச ராசிக்கு 12வது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுது. அப்ப மேச ரிஷப ராசிக்கு 11வது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு 10வது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. இப்படி இந்த ராசிகளுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கறத தெளிவா விலாவரியா யாருக்கெல்லாம் யோகம், யாரெல்லாம் சனி பகவானை வழிபடணும், முறையான பக்குவங்கள் சொல்றேன். ராசிக்கு இரண்டாவது வீடு ரிஷப ராசி. அற்புதமான ராசி, சுக்கிரனுடைய ஆதிபத்தியமான ராசி. 2025 சனிப்பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவான் சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. சனிக்கும் சுக்கிரனுக்கும் ஆகும். உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. ரிஷப ராசியில 3 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், சூரியன், செவ்வாய், சந்திரன். பொதுவாக இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சூரியன் சொல்லக்கூடிய சிவன், சந்திரன் சொல்லக்கூடிய அம்பாள், செவ்வாய் சொல்லக்கூடிய அங்காரகன். தாயும் ஆகாது, தகப்பனும் ஆகாது, அண்ணன் தம்பியும் ஆகாது இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு.
ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துல 11வது வீட்டில் சனி பகவான் பெயர்ச்சி இருக்கிறார். சனி பகவான் பெயர்ச்சி குருவுடைய வீட்டில் பெயர்ச்சி இருக்கிறதுனால நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உட்கார்ந்த இடத்துல இருந்தே விற்கக்கூடிய பொருள்களை விற்காத பொருளை விற்கக்கூடிய தன்மை உள்ள ஒரு வியாபாரம் நடக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க தூங்கிக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு காசு பணம் கிடைக்கக்குண்டான ஒரு நேரங்காலங்களும் இந்த சனி பெயர்ச்சி கொடுப்பாங்க. பொதுவாக உங்களை ஒரு பார்த்தோன்னா இந்த ரிஷபராசி குரு பகவான் உங்க ராசியில தான் இன்னைக்கு பலமா இருக்காங்க. வீடு வாங்கலாம், பைக்கு காரு வாங்கலாம், இப்படி யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் உண்டு. வெளிநாட்டுல பிரவேசம் பண்ணக்கூடிய நேரங்காலங்கள் உங்களுக்கு உண்டு. ரிஷபராசிக்காரங்களுக்கு 11வது வீட்டில் சனி பகவான் பேச்சுக்களை பல பாச பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள் உண்டு. குழந்தைங்களுக்கு கல்வி மேற்படும். பெரிய பெரிய உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு யோகங்கள் உண்டாகக்கூடிய நேரங்காலங்களும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறையில பிரகாசமாகலாம், காவல்துறையில் இருக்கிறவங்களும் பிரகாசமாகலாம். அரசு சம்பந்தப்பட்ட வேலையில வரவங்களுக்கும் இந்த ஜாதகத்தோடைய தன்மை கொஞ்சம் நல்லாவே இருக்கு. பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா குரு பகவான் வந்து உங்க ராசியில பலமா இருக்காரு. காசு நிறையா வரனால அதை தப்பா லெஃப்ட் கையில எடுத்து காசை கொடுத்துட்டீங்கனாலோ, தேவையில்லாம ஒயின் ஷாப்பு பார்ல போய் காசை கை கொடுத்துட்டாலோ, தப்பான பெண்களுக்கு காசை கொடுத்துட்டாலோ, இல்லை ஏமாந்துட்டாலோ உங்க வாழ்க்கை கஷ்டம்தான் படும். ஏன்னா குரு பகவான் பலமா இருக்காரு. காசு இருக்கக்கூடிய தெம்புல தப்பான வழிமுறையில் இப்படி காசை கொடுத்தீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. ஏன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு உச்சத்துல கொடுக்கக்கூடிய ஒரு நேரங்காலத்துல இந்த மாதிரியான ஒரு கெட்ட செயல்களுக்கு ஆள்படக்கூடிய நேரம் உண்டு. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. அப்படி ஒரு நேரங்காலங்கள் குரு பகவான் இந்த 3 ராசிக்குமே பலனை கொடுக்காரு. ரிஷபராசிக்காரங்க தாய் தகப்பன் தாய் அண்ணன் தம்பியை அனுசரிச்சு போங்க. கல்யாணம் ஆனவங்க மாமனாரை பிடிச்சுக்குங்க, மாமியாரை பிடிச்சுக்குங்க, தன்னுடைய மனைவியோடைய அண்ணன் தம்பியோடைய அனுகிரகத்தை பிடிங்க. இந்த 3 ராசிக்க நட்சத்திரக்காரங்களையும் பக்குவம் பண்ணிக்கிட்டா நீங்க உச்ச நிலையில போய்கிட்டே இருப்பீங்க. படிக்கிற பிள்ளைங்க படிக்கும். இப்படி சந்தோஷமான ஒரு செய்திகள் நடக்கக்கூடிய நேரம் இந்த ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி இருக்கிறனால உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். சனி பெயர்ச்சி 11வது வீடுனால அயனம் சயனம் சொல்லுவாங்க. இருந்த இடத்துல இருந்தே இன்னல்கள் துன்பங்கள்லாம் விலகி சந்தோஷமான வாழ்க்கை வரக்கூடிய நேரம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு 100க்கு 100 உண்டு. குரு பகவான் பெயர்ச்சியும் யோகந்தான், சனி பகவான் பெயர்ச்சியும் யோகந்தான். இப்படி யோக திசையில இருக்கக்கூடிய உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டாம, பெண்ணால இன்னல்கள்ல மாட்டாம இப்படி வாழ்ந்து வந்தீங்கன்னா உங்க ராசிக்காரங்களுக்கு யோக நிலையும் உச்ச நிலையும் உண்டு.
பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு 2025 நல்ல நிலைமை, நல்ல யோகம், நல்ல நேரமும் வருது. காற்றுள்ள போதே தூத்திக்கணும், பயப்படக்கூடாது. அண்ணன் சனி பகவான் சனி ஈஸ்வரனை பார்த்து சனி பயிற்சி நம்மளுக்கு எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ கேட்க வேண்டிய பயமே வேண்டாம், உங்களுக்கு நல்லா இருக்கு. இருந்தாலும் சனி பெயர்ச்சி முடிஞ்சு ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு திருநள்ளாறு போங்க. இல்லை சென்னையில் வந்து பொழிச்சலூரில் ஒரு சனீஸ்வரன் பகவான் கோயில் இருக்குது, அங்கே இருக்கிற நாய்க்குட்டிங்களுக்கு பிஸ்கெட் போடுங்க, ஹேண்டிகேப்டுங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க, கஷ்டப்பட்டு பிச்சை எடுக்கிறவங்களுக்கு ஏதாவது கொடுங்க. அர்த்த நாரீஸ்வரன் சொல்லக்கூடிய அர்த்த நாரீஸ்வரர் அரவாணிகளுக்கு ஏதாவது ஒன்று தானம் தர்மம் கொடுங்க. அவங்க பாதத்தை தொட்டு கண்ணில் ஊற்றிக்குங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுங்க. அவங்க ஆசை பாசமாக அன்பாக நம்மளை போற்றக்கூடிய தன்மை உங்கள் ஜாதகத்தை உச்சத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய் இருக்கு. அரசியலில் பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் இருக்கு. ஆன்மீகத்தில் பெரிய ஆளா வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. சயின்டிஸ்டா படிக்கக்கூடிய நல்ல மூல பலன் வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இருக்கு. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி சொத்துக்கள் நிறைய வரக்கூடிய நேரங்காலங்களும் உண்டு. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. அரசனை போல வாழக்கூடிய நேரம் உண்டு. ஏன் 5 ஆண்டுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு குறை வராது தெரியுமா? ஏன்னா ரிஷபராசியில குரு பகவான் பெயர்ச்சி 2024 பெயர்ச்சி. அதுக்கப்புறம் சனி பகவான் உங்க ராசியில 11வது வீட்டில் இருக்கிறாரு. நல்ல நிலைமை, மனைவி மக்களோட சந்தோஷமா கலகங்கள் இல்லாம விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. மனைவி மேல கோவப்பட்டுக்கிட்டு தேவையில்லாத எரிச்சல் ஆணும் பெண்ணும் பட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்காது. ஏன்னா உங்க ராசியில பல கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சிருக்கணும். ஒரு 25 வயசு வரைக்கும் கொடிய நாக தோஷத்திலே நீங்க இருந்திருப்பீங்க. 25 27 வயசுக்கு மேல ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு மகாதசை நடக்கும். அற்புதமான நேரம். இந்த டைம்ல தான் வேலை வெட்டிகளை உச்சத்துல கொடுக்கும். நீங்க பணிபுரிகிற இடம் உச்சத்துல பெரிய லெவலுக்கு வரும். இந்த கண்ணு இந்த கால் தடம் பட்ட இடம் பெரிய லெவலுக்கு வரும். அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. புத்திசாலித்தனமா நடந்துக்குங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு 2025 சனி பகவானுடைய பெயர்ச்சி யோகமே தான். இந்த ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல நேரம் நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால நம்ம வந்து நல்ல காரியங்கள் பண்ணணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், தோட்டம் வாங்கணுங்கிற ஆசைகளை இப்பயே பெருக்கிக்குங்க. நல்ல படிப்பு படிக்கணும், நல்ல சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் வரணும், யோகங்களை உண்டு பண்ணிக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்களை இப்பயே தெளிவு பண்ணிக்கிங்க. காற்றுள்ள போதே தூத்திக்கோ, நல்ல நேரம் வருது.
இந்த நேரத்தில் படித்தா தான் நீ உச்ச நிலைக்கு வருவீங்க. காலேஜ் படிக்கிறவங்க 100க்கு 100 நல்ல மார்க் எடுப்பீங்க. 10th 12th படிக்கிறவங்க நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகக்கூடிய தன்மை சனீஸ்வரன் பகவானுக்கு உண்டு. 10th 12th, அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதத்தில் எக்ஸாம் வரக்கூடிய 10th 12th சனி பகவானை வழிபடுங்க. நான் படித்ததெல்லாம் வரணும், நான் நல்லா எக்ஸாம் எழுதணும், பாஸ் ஆகணும், நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு சாமியை அண்ணன் சனி பகவானை சனீஸ்வர பகவானை வேண்டிங்கன்னா ரிஷபராசிக்காரங்க நல்ல படிப்பில் முன்னேறுவீங்க, உச்ச நிலைமைக்கு போவீங்க. ஆனால் காதல் மோதல்னு சொல்லக்கூடிய தன்மையில இருந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க, நல்ல நேரம் வராது, பிடிக்காது சனீஸ்வர பகவானுக்கு. ஏன்னா நல்ல ஒரு அமைப்பு நல்ல ஒரு தன்மை வரும்போதே நம்மளை நம்மளே மாற்றிக்கணும். தலைவணங்கி சனி பகவானை வழிபடுங்க. உங்கள் படிப்பு, உங்கள் வியாபாரம், நீங்கள் செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் உச்சத்தில் தான் கொடுக்கும். அற்புதமான நேரம் 2025 உங்களுக்கு சனி பெயர்ச்சி. நல்லா வருவீங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க குறையில்லாமல் இருக்கணும். சிவாய நம.